Hi friends, welcome to Dhanash vlog channel. நேத்திக்கு வந்து நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை, நார்மல் ப்ளவுஸை புதுசாக கட் பண்ணுறவங்க எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலான்னு சொல்லி வீடியோ பார்த்தோம். இன்றைக்கி அதே ப்ளவுஸை புதுசாக நீங்கள் ஸ்டிச் பண்ணால் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத மொத நான் ப்ளவுஸ் தைக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே உள்ள நம்ம பின் பக்கத்தை மடித்து முதல்ல நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கீழே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி சிஸ்டர் நூலில் வந்து மேல் பகுதி வந்து கீழே வந்து பாபின் வந்து இது அடிக்குது, எப்படி நீங்கள் சரி பண்ண முடியும் அப்படின்னா, கீழே பாபின்ல மேலே தையல் மிஸ்டேக் அப்படின்னா கீழே உள்ள பாபினை செக் பண்ணணுங்க. மேலே கீழே உள்ள பாபின்ல மிஸ்டேக் அப்படின்னா மேலே ஏதாவது வந்து லூப் ஏதாவது லூஸாக இருந்திருக்கும், அதை நீங்கள் டைட் பண்ணீங்கன்னா சரியாக வந்துடும். இப்போ நான் சரி பண்ணிட்டேன், கரெக்டாக ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு. பேக் பார்ட்டை நம்ம வச்சிருக்க கட் பண்ணியிருக்கிற அளவுக்கு தக்கன மடிச்சு பின்பகுதியை மட்டும் மடிச்சு அடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் நம்மளோட பட்டி பகுதி. பட்டி பகுதி எப்பயுமே நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் கட் பண்ணுவேன்றது உங்களுக்கே தெரியும். வீடியோ வந்து நீங்கள் முதல்ல என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக பார்க்குறவங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டி பகுதியை வந்து நான் எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அது பார்த்தீங்களா ஒரு 11 இன்ச்சு நீளத்துக்கும் அகலம் வந்து நீளம் வந்து ஒரு 5 இன்ச்சுக்கும் அகலம் வந்து 11 இன்ச்சுக்கும் எடுத்திருக்கேன். ஒரு குறிப்பிட்ட இதுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்து திருப்பிக்கலாம். எதனால அப்படி கொஞ்சம் அகலமாக நான் திருப்புறேன் அப்படின்னா பார்டர் மடக்கும் போது நல்லா கீழே வந்து பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனாலதான் நான் கொஞ்சம் அகலமா விட்டே மடக்கிறேன். துணி நிறைய இருக்கு. அவங்களுக்கு பட்டி நம்ம பிளவுஸை பார்க்கும் போதே தெரியும், அளவு பிளவுஸ்லயே பட்டி இவ்வளவுதான் இருக்கு, அப்ப நம்ம அதை தாண்டி அதிகம் வந்துடாது அப்படின்ற இன்ச்சு கணக்கு உங்களுக்கே தெரியும். அதனால அதுக்கு தக்கன எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் பட்டி வந்து விட்டுட்டு மீதியை வந்து மடக்கி அடிச்சிருங்க. அப்பனா கீழே பட்டி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி சில பேருக்கு சுருண்டுகிட்டே போயிரும்னு சொல்லுவாங்க, பிளவுஸ் மேல சுருண்டுகிட்டே ஏறிடுது சிஸ்டர் முன் பக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பட்டியை வந்து இன்னும் 2 துணி கொடுத்து ஸ்டிஃபா அடிச்சோம் அப்படின்னா அந்த பட்டி வந்து என்னைக்குமே வந்து சுருளாது, ஸ்ட்ராங்கா டைட்டா கரெக்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் கொடுங்க. இன்னும் மேக்சிமம் வந்து இந்த பேண்ட் ஃபிட்டு, சட்டை துணி அந்த மாதிரி துணியெல்லாம் நம்ம உள்ள வச்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பட்டி வந்து சுருளவே செய்யாது. இந்த நார்மல் துணியாவது ஈரப்பட்டா கொஞ்சம் சுருங்கும். ஃபேண்ட், இந்த ஜீன்ஸ் ஃபேண்ட்டு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா ஸ்டிஃபா இருக்கும் பாருங்க. எனக்கு வந்து பட்டி நல்லா ஸ்டிஃபா நேரா நிக்கணும் சிஸ்டர் அந்த மாதிரி கேட்கறவங்களுக்காக சொல்றேன். அவங்கெல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னா கீழே பட்டியில வந்து நல்லா ஜீன்ஸ் பேண்ட் துணி இல்லைன்னா ஏதோ நார்மல் பேண்ட் துணி ஏதாவது கொடுங்களேன், அது வந்து மடங்கவே செய்யாது. பட்டி வந்து அப்படியே ஸ்டிஃபா உங்களுக்கு நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் கைப்பகுதியையும் எது நல்ல பக்கம்ன்றதை குறிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கு தக்கன நம்ம ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு கைப்பகுதியையும் 2 தடவை மடிச்சு கரெக்டாக நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கிற அளவுக்கு மடிங்க. அதை விட எக்ஸ்ட்ராவா போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கை வந்து ஒரு கை குட்டையாகவும் ஒரு கை பெருசாகவும் போயிடும். அதுக்காண்டி தான் நான் கட் பண்ணும் போதே நம்ம அர்க்காத்திங் கொடுக்கறது. நான் அர்க்காத் நான் சொல்லியிருக்கேன், வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அர்க்காத் பண்ணும்போது கரெக்டாக பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் கட் பண்ணும்போதே அர்க்காத் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது நிறைய குழப்பமே வராது. நெக்ஸ்ட் இதுதான் முன்பக்கம் பின்பக்கம்னு சொல்லி குறிச்சுக்கிறேன். குறிச்சிட்டு ரெண்டு பிட்டையும் தனித்தனியாக கிராஸ் வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நல்ல பக்கத்துல கரெக்டாக வச்சு டாட் பிடிங்க. இந்த டாட் வந்து எவ்வளோ இன்ச் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் இருக்கு. நீளம் வந்து 3 இன்ச் இருக்கு. ஓகேங்களா? நான் மெயின் டாட் மட்டும்தான் பார்ப்பேன். அந்த மெயின் டாட் மட்டும் பார்த்து நான் ஸ்டிச் பண்றேன். கரெக்டாக பிளவுஸ் எப்படி நேராக போட்டுக்கணும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. 1.5 இன்ச்சு நீளம் வச்சாச்சு, 3 இன்ச்சு அகலம் வச்சாச்சு. ஓகேங்களா? இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, நீளம் வந்து 3.5 இன்ச்சு, 3 இன்ச்சு சாரி. அதுக்கப்புறம் ஊக்குப்பட்டி சைடு ரெண்டையுமே பொதுவா எப்பயுமே மடக்கி தைக்கிற மாதிரி தைச்சுக்கோங்க சிஸ்டர்ஸ். புதுசா நீங்க தைக்கிறீங்க அப்படின்னா இந்த டாட்டெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவா பிடிக்கலாம் அப்படின்றத வந்து என்னோட பழைய வீடியோஸ்ல போட்டிருக்கேன். என்னோட சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம போய் பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. கரெக்டா அந்த கை வச்சு 1 இன்ச்சுக்கு கேப் இருக்கணும். ஓகேங்களா? அந்த 1 இன்ச்சு கேப் வச்சா தான் அந்த 3 டாட்டுமே உங்களுக்கு கரெக்டா அமையும். ரொம்ப ஷார்ப்பா வேணுங்கிறவங்களுக்கு 1 இன்ச் வச்சுக்கோங்க. இல்ல எனக்கு ஷார்ப்பா வேணாம் சிஸ்டர், கொஞ்சம் இதாவே இருக்கட்டும், அப்படி ஷார்ப் வேணான்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு வந்து 1.25 1.5 இன்ச்சு 3 டாட்டுக்கும் நடுவுல கேப் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நல்ல உங்களுக்கு வந்து டைட் ஷார்ப்பா இருக்காது. ஓகேங்களா? அந்த கப் ஷேப் வந்து கரெக்டா இருக்கும். இது வந்து நான் போன வீடியோலயே இந்த டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து சாரீல வந்து எப்படி ஃப்ராக் தைக்கலான்ற மாடல் தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவா அப்லோட் பண்ண போறேன். மறக்காம வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சாரீல எவ்வளோ எவ்வளோ அழகா குழந்தைங்களுக்கும் சரி நம்மளும் சரி தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு நான் தச்சு கொடுத்தேன் ஆல்ரெடி. பட் அப்போ நான் சேனல் ஓப்பன் பண்ணல, நான் வீடியோ எதுவும் எடுக்கல. ஒரே சாரீல தான் அம்மா 2 பொண்ணுங்க, ஓகேங்களா, 3 பேருக்குமே தச்சு கொடுத்தேன். நல்லா இருந்துச்சு. அந்த வீடியோ சாரீ வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது அந்த போட்டோ வேணா நான் அப்லோட் பண்றேன், அவங்க வந்து கேட்டு அழகா இருந்துச்சு பார்க்க. அதே மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி நான் எப்படி அதை ஈஸியா நம்ம மெத்தட்ல நான் எப்படி செய்யலாம்னு சொல்லி சொல்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் பட்டி பகுதி எப்படி எந்த அளவுக்கு மடிக்கணுமோ அந்த அளவு பாத்தீங்களா, பின்பக்கத்தை போட்டு அதுக்கு மேல முன்பக்கத்தையும் வச்சு எவ்வளவு இன்ச்சு கேப் இருக்கோ அந்த அளவுக்கு மடிச்சு எடுத்திருக்கேன். இப்பயும் நிறைய பிளவுஸ் வந்திருக்கு. இப்பதான் கொஞ்சம் உடம்பு வந்து சரியாயிக்கிட்டே வருது. இப்ப பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு. அது வந்து நல்லா கும்பாபிஷேகம் நடத்தி 48 நாள் பூஜை நடத்தி 48 மண்டல பூஜை நடந்துகிட்டு இருக்கு. நேத்தோட முடிஞ்சிருச்சு. இப்ப காப்பு கட்டி அடுத்த வாரம் வந்து கொடி இந்த ஓகே நான் சண்டே கொடியேத்தி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவிழா, நிறைய பிளவுஸ் வந்திருக்கு. அதையும் நான் ஸ்டிச்சிங் பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பப்போ வீடியோ பண்ணணும், போடணும். அதனால நான் ரெகுலராக நான் அந்த வீடியோ எடுக்கிறத உங்களுக்கு நான் அப்பப்போ அப்லோட் பண்ணுறேன். ப்ளவுஸே போட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ பிளவுஸ் வருது, அதனால அந்த பிளவுஸை நான் உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து நான் வீடியோஸ்ல வந்து நான் மறக்காம சாரீஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நான் அதை ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னு நினைச்சேன். சாரி, வீடியோ வந்து ஓட ஆரம்பிக்கவும் நான் பேச ஆரம்பிச்சுட்டேன். அதனால கொஞ்சம் என்னால் சொல்ல முடியல. அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எப்படி அழகா பட்டி வந்து கரெக்டா பர்ஃபெக்டான ஷேப்ல பொருந்துதுன்னு பாருங்க. டாட்டும் கரெக்டா இருக்கும், அந்த பட்டியும் வந்து சுருங்காம கரெக்டா இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இன்னைக்கு மகளிர் தின ஸ்பெஷலுக்கு யார் யாரெல்லாம் என்ன பண்ணீங்க எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து மைண்ட்ல நினச்சிக்கிட்டேன், ஓகே நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் ஆர்வமா அடுத்தடுத்து ஏதாவது ப்ளவுஸ்லாம் நிறையா வாங்கி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆனால் என்ன பண்ணேன், நம்ம உடம்பு சரியில்லாமல் போகிறதுனால நம்மளால ஸ்டிச் பண்ண முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி யாரெல்லாம் நான் இதெல்லாம் செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தீங்க, அதை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஆக்டிவாக பரவாயில்ல, முந்திக்கு கொஞ்சம் பரவாயில்ல, சுறுசுறுப்பாக எழுந்திரிச்சு நம்ம ரொட்டீனை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன் நான் இன்னைக்கு நம்ம உமன்ஸ் டே அதுவுமா. பட்டி பகுதியை சிம்பிளா நல்ல கெட்ட பக்கத்துல வச்சு திருப்புறதை மட்டும் 1/4 இன்ச்சு வச்சு திருப்புங்க. ஓகேங்களா? 1/4 இன்ச்சு கொஞ்சம் அந்த சைடு வந்து வச்சுட்டு மீதி அந்த பக்கம் திருப்பிட்டு அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு பட்டி வேணுமோ அந்த அளவுக்கு மடக்கி ஸ்டிச்சிங் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். திருப்பி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோஸ் பார்த்த வரைக்கும் யாரெல்லாம் நார்மல் ப்ளவுஸு எனக்கு ஓகே சிஸ்டர், நீங்கள் சொல்லி கொடுத்ததுல இருந்து நான் ஓரளவுக்கு நார்மல் ப்ளவுஸ் நல்லா பழகிட்டேன், அப்படி இல்லை வேற எதுவும் நார்மல் ப்ளவுஸில் டவுட் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த பப் ஸ்லீவ் அதெல்லாம் கேட்டீங்க. ஆனால் பட் நமக்கு ரெகுலராக வந்துகிட்டு இருக்கிறதுல நம்ம அது வந்துச்சுன்னா நானும் அப்படியே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டுருவேன். பட் மேக்ஸிமம் நார்மல் ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கிறதுனால நான் அதையே ஸ்டிச் பண்ணி ஓகே நம்ம இதை மொதல் எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபுல்லாக முடிச்சுக்கலாம், அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது எடுக்கலாம்னு சொல்லி தான் நான் அதை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் போடலையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. கீழே பாருங்க, முன்பக்கம் பின்பக்கமும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்க. இப்படி தாங்க பட்டியை வந்து நீங்கள் அளந்து எடுத்து கட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வரும், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல். கை அட்டாச் பண்ணுறது மட்டும் கட் ஆயிடுச்சு.
எப்படி கட்டாச்சுன்னு தெரியல. ஓகே, வீடியோ எடுக்கும்போது அது ஸ்டாப் ஆயிடுச்சோ என்னவோ தெரியல. கை வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வச்சு கரெக்டாக நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஒரு எஸ், சின்ன எஸ் ஷேப்க்கு பழைய வீடியோஸ் பார்த்தா தெரியும். கையை குடஞ்சு கட் பண்ணால் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதுக்கு அழகான ஒரு மெத்தட் போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் கைப்பகுதி நிறைய ஒட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது சிஸ்டர், அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஒட்டு கொடுக்கறது எவ்வளோ ஈஸியாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற வீடியோவும் என்னோட வீடியோஸில் இருக்குது. மறக்காம சேனலை போய் விசிட் பண்ணுங்க, பாருங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. நார்மல் ப்ளவுஸை இவ்வளோ எவ்வளோ ஈஸியாக யாருமே ஸ்டிச் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. கைப்பகுதியை அதே மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிட்டு டபுள் டபுள் ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. லைட்டாக வந்து எப்பயுமே வந்து ஆம்கோலை வந்து லைட்டாக குடஞ்சி எடுங்க. இல்லை ரொம்ப குடஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நல்லா இருக்காது. லைட்டாக குடஞ்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ரெண்டையுமே சரிசமமாக கைப்பகுதியையும் கீழவையும் கரெக்டாக வச்சுருக்கேன் பாருங்க. இதே மாதிரி சேமாக வச்சுக்கோங்க. கழுத்து பக்கம் சுருக்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது ஆல்ரெடி வந்து நான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கை ஆம்கோல் கீழே இது அந்த இதை மூணையும் எப்படி நீங்கள் ஒரே லைனில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்காக அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த பிளவுஸ் தான் இது. அதை கரெக்டாக சேமாக வச்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம எங்கே அளவு மார்க் பண்ணும் போதே குறித்த மார்க்கிங்கை கரெக்டாக வச்சுக்கோங்க. நடுவில் சென்டர் வந்து ஆம்கோல் கிட்ட வந்து நம்ம அர்க்காத் பண்ணியிருப்போம், அந்த அர்க்காத் இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கை எந்த சைடு குறிக்கிறோமோ அது, இந்த மூணு அளவும் தாங்க முக்கியம். அந்த மூணு அளவையும் கரெக்டாக குறிச்சிட்டு கரெக்டாக லைன் போட்டீங்க அப்படின்னா நான் ஒரே லைனில் சூப்பராக மூணு இதையும் இணைச்சு நம்ம தையல் கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கையை வந்து சுற்றி அடிப்பாங்க. அந்த மாதிரி சுற்றி அடிக்கும் போது எப்படி ஆகும்னா பிரிக்க அவங்களால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் போட்டால் பிரிக்க முடியாது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும். இந்த மாதிரி நேர் ஸ்டிச்சிங் போடுறவங்களுக்கு வந்து நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு ஒரு தையலை பிரிச்சு விட்டு கொஞ்சம் லூஸ் ஆகி போட்டுக்கலாம். திருப்பி வேணும் இல்லை எனக்கு கொஞ்சம் மெலிஞ்சிட்டேன் அப்படின்றவங்களுக்கு மெலிஞ்சிட்டோன்னு சொன்னாலே இதாக தான் இருக்கு. நம்ம மெலியணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எல்லாரும் ஒர்க் அவுட் பண்றது எனக்கு பார்க்கும்போது ஆசையா இருக்கும். சரி நம்மளும் ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் மெலிஞ்சிருவோமா அப்படின்ட்டு. அப்புறமேட்டு சாப்பாடு இல்லாம இப்படியா அப்படி சொல்லிட்டு நானே வேண்டாம் நமக்கெல்லாம் இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெய்லி ரொட்டீனே சாப்பிட்டுருவோம். மெலிஞ்சோம் அப்படின்னா ஒரு இன்ச்சு தையல் போடுறதுனால இந்த ஈஸியாக போட்டுக்கலாம். அது வந்து நம்ம ஃபுல்லாகவே கையை வந்து சுற்றி பிரித்து எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து இதுதான் ரொம்ப ஈஸி மெத்தடு. இந்த மெத்தடில் மொதல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் எப்படி கையை சுற்றி அடிக்கணுன்ற வீடியோவை அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சைடில் ஓவர்லாக் போடாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணிடுவேன்னா சைடில் ஒரு மேல் துணியை வெட்டி விட்டுட்டு கீழ் துணியை வந்து மடித்து அடிச்சிருவேன். பிசுறு எதுவும் வராமல் சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு.
பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடாக கரெக்டான அளவை குறிச்சிருக்கேன். அதே மாதிரி கையையும் மேலே குறிச்சிட்டு கரெக்டாக அர்க்காத் பண்ணிக்கிறது. இந்த சைடு நம்ம அடிக்கும் போது வந்து முன்பக்கம் வரும். முன்பக்கம் வர்றதுல வந்து நம்மளோட அர்க்காத்திங் வந்து இருக்காது இல்லையா? அந்த அர்க்காத் வந்து நம்ம பேக் சைடு மட்டும்தான் எடுப்போம். முன் பக்கத்துல நான் அர்க்காத் பண்ண மாட்டேன். பேக் அளவை வச்சு தான் ஃப்ரண்ட் அளவையும் எடுப்போம். அதனால என்ன பண்ணலாம்னா பேக் அளவுல எங்க இருக்கோ அந்த இதுல கரெக்டான அளவுல இந்த சைடு குறிக்கணும். அதே மாதிரி பாருங்க, நான் இப்ப குறிச்சு காட்டுறேன். கீழே உள்ள அளவை குறிச்சிருவோம். இந்த சைடு அர்க்காத் இல்லை, முன்பக்கம் அர்க்காத் கிடையாது. அதனால பின்பக்கம் அர்க்காத் எங்க இருக்கோ அந்த இடத்த மென்ஷன் பண்ணி கரெக்டா அந்த இடத்துல ஒரு சின்ன டாட் வச்சுக்கோங்க, சாப்பீஸ் வச்சு. இப்போ லைனா ஒரு லைன் கொடுத்து நம்ம பிளவுஸை ஸ்டிச் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க, இது ரொம்ப ஈஸி தான். 3 லைன் கொடுத்து 3 ஸ்டிச்சிங் கொடுத்துருவேன். உங்களை பிகினர்ஸ்க்காக நான் லைன் போட்டு காட்டியிருக்கேன். இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பிளவுஸ் தைச்சு பழகுறேன் சிஸ்டர் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து பார்த்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்றதை தெரிஞ்சுட்டு நீங்களும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இது இருக்கலே ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. அழகாக ஒரு ப்ளவுஸை வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக நம்ம தச்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. கமெண்டும் உங்களோட லைக்கும் தான் என்னோட மாரல் சப்போர்ட்டே. கண்டிப்பா லைக்கும் கமெண்டும் கொடுத்தீங்கன்னா கமெண்டை படிக்கிறப்போ ஓகே இது ஓகே அப்படின்றப்ப நம்மளோட அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம என்ன போடலாம், என்ன மூவ் பண்ணலாம் அப்படின்றத நான் கமெண்டை வச்சு தான் நாங்களே அடுத்தடுத்து ஓகே இதுல உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, அப்ப நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு போகலாம் அப்படின்றது எனக்கு தெரிய வரும். அதனால நீங்க லைக் மட்டும் கொடுக்காம மறக்காம உங்களோட கமெண்டும் எனக்கு கொடுங்க. தமிழ்ல இங்கிலீஷ்ல எதுல வேணாலும் டைப் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம கீழே உள்ள பட்டி பகுதியை ஃபுல்லாவே நான் அளந்து பார்ப்பேன். அளவு பிளவுஸ் வச்சு கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி அதை கரெக்டா அளந்து பார்த்தாலே தெரிஞ்சிருங்க கீழே கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி. அது இல்லை எக்ஸ்ட்ராவா இருந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா எவ்வளோ பீஸ் இருக்கோ அதை தான் நம்ம கீழே வந்து முதுகு பக்கத்துல டாட்ல பிடிக்க போறோம். அவ்வளவுதான். கால் இன்ச் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவா இருக்கு. அந்த அரை இன்ச்சே நம்ம எங்க பிடிக்க போறோம் அப்படின்னா டாட், முதுகு பக்கத்துல இருக்கிற டாட்ல பிடிக்க போறோம். ரெண்டு பக்கமும் நம்ம தச்சது, அப்புறம் பிளவுஸோட சென்டர் பகுதி ரெண்டையுமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பேக் சைடு இப்போ கீழே வந்து கரெக்டான அளவில் வந்துருச்சு. நம்மளோட அளவு ப்ளவுஸும் இதுவும் ஒரே லெவலில் வந்திருக்கும். அளந்து பார்த்துக்கோங்க. அடிக்கடி அளந்து பார்த்துட்டு நம்ம தைக்கிறதுனால நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அளந்து பார்த்து தைச்சோன்னா இதை பார்த்துங்களா தெரியுங்க. பாருங்க கரெக்டாக வந்துருச்சு கீழே. அப்போ கீழே வந்து பெல்ட் வந்து அளவு ப்ளவுஸ் மாதிரியே பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நம்ம நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கழுத்து பீஸ் ஜாயின் பண்ண போகிறோம். கழுத்து பீஸ் எல்லாமே நம்ம கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருந்தோம். கிராஸ் பீஸ் எடுத்து வச்சு ஜாயின் பண்ணுங்க. அழகா வந்து சிம்பிளாக நம்ம, அதாவது சில பேர் கிராஸ் கிராஸாக ஜாயின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது நான் வந்து நேராக கட் பண்ணிடுவேன். நேராக தான் ஜாயின் பண்ணுவேன். அது வந்து கிராஸ், ஆனால் எடுக்கிறது துணி வந்து கிராஸ் பீஸில் எடுங்க. கிராஸாக எடுத்தாதான் உங்களுக்கு வந்து கழுத்து வந்து சுற்றி அடிக்கும் போது வந்து என்ன ஆகாது அப்படின்னா சுருக்கங்கள் விழாது. நல்லா நீட்டாக கழுத்து சேஃபாக வந்திருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கழுத்து வீடியோவை நான் தனியாக எவ்வளோ இன்ச்சு எடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற வீடியோ வந்து என்னோட பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். போய் பாருங்க, செக் பண்ணி பாருங்க. நம்ம அடிக்கடி தொந்தரவு கொடுக்கறது என்ன, அதுவும் இந்த பிளவுஸை வந்து எப்பயும் முடிக்க போற ஸ்டேஜ்ல தாங்க மேக்சிமம் இந்த நூல் அந்து போகிறது, அப்புறம் இந்த பாபின் கீழே நூல் தீந்து போகிறது, இந்த வேலையெல்லாம் வந்து நம்ம முடிக்க போற டைமிங்ல தான் வரும். எப்படா முடிச்சுட்டு எந்திரிச்சு அடுத்த ஒர்க்குக்கு போவோம் அப்படின்னு இருக்கிற டைமிங்ல தான் இந்த மாதிரியான மிஸ்டேக்லாம் வரும். தைக்கும் போது இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் செஞ்சிருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் ரெண்டாக மடிச்சு அடிங்க. சில பேர் சிங்கிளாக வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடக்கி திருப்புவாங்க. டபுளாக வச்சு அடிச்சிங்கன்னா அந்த கழுத்து வந்து அந்த பீஸ் வந்து அழகாக ஃபினிஷிங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கழுத்து நெக் மட்டும் எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா போய் மறக்காம போய் அதை பாருங்க. பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவையும் பாருங்க. லைனிங் ப்ளவுஸையும் எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலாம், எப்படி ஸ்டிச் பண்ணலான்ற வீடியோவும் நம்மளோட வீடியோஸில் இருக்குது. போய் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. துணியை எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைங்க. பிகினர்ஸ் வந்து ரொம்ப மெதுவாக தைங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். நம்ம இழுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், துணி வந்து இழுத்துரும். இழுத்துட்டாலே என்ன ஆகும்னா துணியோட ஷேப் வந்து மாறிடும். அதனால என்னைக்குமே பிளவுஸ் தைக்கும் போது இழுக்காதீங்க. இழுக்காம ஸ்ட்ரைட்டா தைங்க. நல்லா உங்களுக்கு சூப்பரா பெர்ஃபெக்டா வரும். ட்ரை பண்ணி பாருங்க. திருப்பி மடக்கி வச்சு ஒரு அமுக்கடி அடிங்க. அமுக்கடி அடிச்சுட்டு அந்த துணியை மடக்கும் போது பிளவுஸ் வந்து அந்த நெக் வந்து அழகா ஃபுல்லாவே மடங்கி வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க சுருக்கம் கொடுத்து அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இல்லாம நெக்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா மடக்கி ஒரு அடி அடிங்க, அது வந்து பர்ஃபெக்டா வரும். அமுக்கடி அடிச்சுட்டு திருப்பி என்ன பண்ணா பிளவுஸ் அப்படி திருப்பி போட்டு மடக்கி அடிங்க. அது வந்து நீங்க அப்படி வச்சே அடிச்சீங்க அப்படின்னா துணி எந்த அளவுக்கு ஃபுல்லா மடக்கணுன்ற அளவு தெரியாது. அதனால நான் திருப்பிக்குவேன். திருப்பிட்டு இப்ப நம்ம அடிச்சிருக்க தையலை அப்படியே மடக்கிடுங்க. மடக்கிட்டு கரெக்டா ஒரு லைன் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அழகா இருக்கும். சில பேர் வந்து டபுள் ஸ்டிச்சிங் கேட்பாங்க. நுனிலையும் ஒரு தையல், அடுத்து இந்த தையல் சுடிதார்ல நம்ம நெக்குக்கெல்லாம் போடுவோம்ல அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு அந்த மாதிரி போட்டு கொடுங்க. இதுவே சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எம்மிங் பண்ண சொல்லுவாங்க. இதை அப்படியே எம்மிங் பண்ணி கொடுத்துடலாம். அழகா இருக்கு பாருங்க. மடக்கி அடிக்கும் போது பர்ஃபெக்டாவும் இருக்கும். அந்த அமுக்கடி போட்டுக்கிறதுனால மடங்குறது உங்களுக்கு ஈஸியாவே அதுவே மடங்கி கொடுத்துரும்.
இந்த மாதிரி ஒரு முறை கழுத்து நெக்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து பா நெக்லாம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் கண்டிப்பா போடுறேன். நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம பிளவுஸ் வந்து வாங்கியிருக்கப்ப கரைப்பகுதி இருக்குல்ல, அந்த கரைப்பகுதியை வச்சு தாங்க கண்டுபிடிக்க முடியும். கரைப்பகுதி வந்து நல்ல சில இது லைட்டா இருக்கும், சிலது டார்க்கா இருக்கும். இந்த முன் பக்கத்துல வந்து 2 இன்ச்சு விரல் வைக்கிற அளவுக்கு கேப் இருந்தாலே பிளவுஸ் ஃபினிஷிங்கா அமைஞ்சிருங்க.